ஓகே, இப்போ நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமா இல்லையா?
ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமா இல்லையான்றதை விட ஒருங்கிணைந்த அதிமுகவில் வரக்கூடிய தலைவர்கள், பிரிந்து சென்ற தலைவர்கள், இப்போ நீங்க டிடிவியை கேட்டீங்க, அதே மாதிரி ஓபிஎஸ் ஐயா, அவர் வந்து இத்தனை வருஷமா நான் ஏடிஎம்கேல இருந்தேன், விசுவாசியா இருந்தேன் அப்படின்ற பத்தி பதவியை பெருசா பொருட்படுத்தாம அவருக்குன்னு ஒரு நல்ல பதவி கொடுக்கப்பட்டது.
ஓபிஎஸ் இருக்காரு.
அந்த பதவியில கரெக்டாக செய்யறப்ப செயல்பட்டு எல்லாம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா ஏடிஎம்கேவை பொறுத்தளவில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு அடுத்தடுத்த படிகள் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் நடுவில் எடப்பாடி ஐயாவை வந்து அகைன்ஸ்ட் பண்ணி போகிறேன்னு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தார், எல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு நான் பிஜேபி போகிறேன்னாரு. இப்படியே ஒரு ஒரு இடமா போயிட்டு கடைசியாக இப்போ திருப்பி மறுபடியும் நான் ஏடிஎம்கேல வந்து சேர்றேன்றாரு. அவருக்கும் அதே ஸ்திரத்தன்மை கிடையாது. அரசியல் ஸ்திரத்தன்மைன்றது இல்லாமையே இருக்காங்க. அன்னைக்கு அம்மாவால் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு பதவி, அம்மாவால் வழி நடத்தப்பட்ட ஒரு தொண்டர்கள் அம்மாவுடைய மரியாதையையும் புரட்சி தலைவரோட மரியாதையையும் கருத்தில் கொண்டிருந்தாங்கனாக்க கண்டிப்பாக அவங்க இப்படிப்பட்ட செயல்களை செய்ய மாட்டாங்க. அப்போ இது மாதிரியான செயல்களை அவங்க செஞ்சுருக்காங்கனாக்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்காக மாத்திரமே கட்சியில் வந்ததாக இருக்கே தவிர புரட்சி தலைவரோட கொள்கைகளை கொண்டு வரதுக்கோ இல்லை புரட்சி தலைவி அம்மா பொன்மனச்செம்மல் தங்கத்தாரகை அம்மாவோட கொள்கைகளை கொண்டு வரத்துக்கோ இவங்க எதுவும் செயல்பட்ட மாதிரி தெரியல. அது வந்து அவரை ஏற்றுக்கிறதா வேண்டாமான்றத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் தலைவரும் தான் முடிவு பண்ணுவாங்க. தொண்டர்களோட வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது.